மாறாவின் பணம் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த வீடியோவில் நான் போட போகிறது ஆக்சுவலாக என்கிட்ட என்னென்ன ஷேர் இருக்குது, அது என்ன விலைக்கு ஆவரேஜில் வாங்கியிருக்கேன் அப்படிங்கிற டீட்டெயில் தான் நான் ஒன் பை ஒன் வீடியோ போட போகிறேன். மொத்தம் மூணு வீடியோ, அதில் இது முதல் வீடியோ. நான் இப்போவே சொல்லிடுறேன், நான் செபி ரெஜிஸ்டர்டு அட்வைசர் கிடையாது. இந்த ஸ்டாக் எல்லாமே நான் ஓனாக ரிசர்ச் பண்ணி வாங்கினது தான். நான் வாங்கியிருக்கேன் அப்படின்றதுக்காக வேறு யாரும் வாங்கணும்னு அவசியமும் கிடையாது. நான் எதுக்காக வாங்கியிருக்கேன், இப்போது என்னோட ஆவரேஜ் என்ன அப்படிங்கிறத என்னுடைய ஒப்பீனியன் தான் நான் சொல்கிறேனே தவிர உங்கள் யாரையும் நான் வாங்க சொல்லி கம்பல் பண்ணுறது கிடையாது. இது முழுக்க முழுக்க நான் என்னென்ன ஷேர் வச்சுக்கிறேன் அப்படிங்கிறத ஜஸ்ட் உங்கள் கூட நான் என்னுடைய தகவல்களை ஷேர் பண்ணிக்கிறேன், அவ்வளோதான். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல பிரைட்காம் குரூப். ஆக்சுவலாக இந்த கம்பெனியை வேற ஒருத்தவங்க சொல்லி தான் நான் வாங்கினேன். இதை நான் போன வீடியோலையும் போட்டிருப்பேன். வேற ஒருத்தவங்க சொல்லி தான் வாங்கினேன். இன்றைக்கி அது மார்க்கெட்டே க்ளோஸ் ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட எனக்கு அஞ்சாயிரம் வரைக்கும் லாஸ் தான் இந்த ஷேரை வாங்கினதுனால. இது ஒரு ஷேர் பத்தொம்பது ரூபா அப்படின்ற ஆவரேஜில் நான் வாங்கியிருந்தேன். இன்றைக்கி அது ஜீரோவில் போய் நிற்கிது. அடுத்தது பாரத் எலக்ட்ரானிக்ஸ் பிஇஎல். இதோட ஆவரேஜ் ப்ரைஸ் நான் வாங்கினது நூற்றி தொண்ணூற்றி ஒன்று. இன்னைக்கு அதாவது இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணும்போது அதோட மார்க்கெட் வேல்யூ இரநூத்தி எழுபத்தி ஏழு. டிவிடெண்டாக இது வரைக்கும் ஐம்பத்தி நாலு ரூபா எனக்கு வந்திருக்கு. அதே மாதிரி நான் இந்த மூணாவது வீடியோவோட எண்டில் ஓவராலாக நான் எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணிக்கிறேன் அப்படின்ற டீட்டெயிலையும் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அடுத்தது is my trip. இந்த ஷேர் வந்து ஒரு ட்ராவல் கம்பெனி. ஸோ ஃபியூச்சரில் இதுக்கு ஒரு நல்ல க்ரோத் இருக்கும், மார்க்கெட் ஷேரு நல்லா ஏறும் அப்படிங்கிற நம்பிக்கையில் நான் வாங்கி வச்சிருக்கேன். ஆவரேஜ் ப்ரைஸ் பதிமூணு ரூபாய்க்கு நான் வாங்கி வச்சிருக்கேன். ஆனால் இன்னைக்கு அதோட மார்க்கெட் வேல்யூ பன்னெண்டு ரூபா பத்து பைசா. அடுத்தது கேட்வே. இது வந்து ஒரு லாஜிஸ்டிக் கம்பெனி. இங்கேருந்து உலகம் ஃபுல்லாக கண்டெய்னர் மூலமாக குட்ஸை டிரான்ஸ்போர்ட் பண்ணுற ஒரு கம்பெனி. இந்த கம்பெனியோடைய ஷேர் வேல்யூ நான் ஆவரேஜாக தொண்ணூத்தெட்டு ரூபாய்க்கு வாங்கினேன். இன்னைக்கு அதோட மார்க்கெட் வேல்யூ வெறும் அறுபது ரூபா. ஆக்சுவலாக இது மார்க்கெட்டு இறங்குனதுனால இறங்குதா இல்லை உண்மையிலே இதோட ஷேரில் ஏதாவது அடி வாங்கியிருக்கா அப்படின்றத நான் ஆராய்ச்சி பண்ணி பார்க்கணும். ஏன்னா இப்போதைக்கு மார்க்கெட்டு இறங்கும்போது வேற என்னென்ன ஷேரை வாங்கலாம் அப்படிங்கிறத பற்றி தான் என்னோட யோசனை போகுதே தவிர கேட்வேவை பற்றி நான் எதுவும் செக் பண்ணல. மேபி இதுக்கப்புறம் செக் பண்ணால் ஏதாவது அப்டேட் இருந்தால் அதையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இன்றைக்கி வரைக்கும் டிவிடெண்டாகவே நான் எழுபத்தஞ்சு ரூபா இந்த ஷேரில் சம்பாதிச்சிருக்கேன். அடுத்தது ஜிடிஎல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர். ஆக்சுவலாக இது வந்து ரேட்டு கம்மியாக இருக்குது. நம்ம வந்து ஒரு ஷேர் வாங்குறோம்னாக்கா மிச்சம் மீதி பணம் கடைசியாக ஒரு பத்து ரூபா இருபது ரூபா மீறும் இல்லைங்களா, அந்த அமௌண்ட்டை எங்கே இன்வெஸ்ட் பண்ணுறது அப்படின்றதுக்காக நான் வாங்கின ஒரு ஷேர் தான் ஜிடிஎல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர். நான் ஆவரேஜாக ஒன்று புள்ளி ஏழில் வச்சுருக்கேன்.
இன்றைக்கி அதோட மார்க்கெட் வேல்யூ ஒன்று புள்ளி அஞ்சு. ஸோ எனக்கு இதில் ஒன்றும் பெருசாக லாஸ் கிடையாது, ஒரு சின்ன லாஸ் மட்டும்தான். அடுத்தது கேபிசி குளோபல். இதுவும் அதே ரீசன் தான். மிச்சம் மீதி இருக்கிற பணத்தை ஒரே ஷேரில் போடாமல் அதையும் டைவர்சிஃபை பண்ணி போடணுமே அப்படின்றதுக்காக வாங்கின கம்பெனி. இந்த ஷேரை பற்றின தகவலை நான் ஒரு ரெண்டு மூணு வீடியோக்கு முன்னாடி நான் போட்டிருப்பேன். இப்போது போனஸ் சொல்லியிருக்காங்க. அதாவது என்கிட்ட இருக்க ஒரு ஒரு ஷேருக்கும் ஒரு ஒரு ஷேர் போனஸாக கொடுக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நான் ஆவரேஜாக ரெண்டு புள்ளி ஒன்றில் வச்சுருக்கேன். இன்றைக்கி மார்க்கெட் வேல்யூ ஒன்று புள்ளி ஒன்று இருந்தாலும் இது போனஸ் கொடுத்ததுக்கப்புறம் மார்க்கெட் வேல்யூ ஏறிச்சுனாக்கா எனக்கு அடிஷ்னலாக ஷேரும் கிடைக்கும், லாபமும் கிடைக்கும். ஸோ வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். எவ்வளோ நாள் வெயிட் பண்ண முடியுமோ வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அதே மாதிரி எல்சிசி இன்ஃபோடெக், ஆக்சுவலாக இதுதான் நான் முத முத வாங்கிட்டு இருந்த ஷேரு. இதில் வந்து ஷேர் வேல்யூ அதிகமாக இருக்குது அப்படின்ற காரணத்தினால்தான் நான் கேபிசி குளோபலையும் ஜிடிஎல் இன்ஃப்ராவெல்லாம் வாங்க ஆரம்பிச்சது. எல்சிசி இன்ஃபோடெக்கு ஒரு கவர்மெண்ட் அஃபிலியேட்டட் கம்பெனி. இதில் நான் வாங்கின ஆவரேஜ் ப்ரைஸு ரெண்டு புள்ளி ஏழு தான். ஆனால் இன்னைக்கு அதோட மார்க்கெட் வேல்யூ ஏழு புள்ளி ஒன்று. அப்படின்னா ஒரு ஷேருக்கு அஞ்சு ரூபாய் ஏறி இருக்கு. என்கிட்ட எவ்வளோ ஷேர் இருக்குன்னு நான் சொல்ல விரும்பலை. எதையுமே நான் எவ்வளோ ஷேர் வச்சுக்கிறேன் அப்படின்ற டீட்டெயிலை நான் உங்களுக்கு கொடுக்கல. காரணம், ஓ அப்போ இதில் நிறைய ஷேர் வாங்கலாமா, ஓ இதில் கம்மியாக தான் ஷேர் வாங்கணுமா அப்படின்னு நீங்கள் யோசிக்கக்கூடாது. ஏன்னா நான் என்னுடைய ஒப்பீனியன் படி நான் ஷேர் வாங்கியிருக்கேன். நீங்கள் உங்கள் ஒப்பீனியன் படி நீங்கள் ஷேர் வாங்குங்க. அடுத்தது மோஹித்தி இண்டஸ்ட்ரி. ஆக்சுவலாக இந்த ஷேர் நான் போனஸ் கொடுக்குறாங்க, போனஸில் ஒரு நல்ல லாபம் பார்க்கலாம் அப்படின்ற ஒரு ஆசைப்பட்டு தான் நான் இந்த ஷேரை வாங்கினேன். நான் ஐம்பத்தி ஆறு ரூபா இருக்கும்போது வாங்கினேன். போனஸ் கொடுத்தாங்க, அதாவது ஷேரை பிரித்தாங்க. ஆனால் இன்றைக்கி மார்க்கெட் வேல்யூ நாலு புள்ளி ஒம்பது. ஷேரை பிரித்ததுக்கப்புறம் என்னோட ஆவரேஜ் வேல்யூ அஞ்சு புள்ளி ஆறு. இன்றைக்கி அதோட மார்க்கெட் வேல்யூ நாலு புள்ளி ஒம்பது. டிவிடெண்ட்டும் ஒன்றும் எனக்கு கிடைச்சது கிடையாது. அடுத்தது மதர்சன் சம்வர்தனா. இது நான் ஆவரேஜாக நூற்றி ஐம்பத்தி ஆறு அந்த ரேஞ்சில் ஒன் பை ஒன் வாங்கி ஆவரேஜ் பண்ணி வச்சுருக்கேன். இன்றைக்கி அதோட மார்க்கெட் வேல்யூ நூற்றி இருபத்தி நாலு. இது ஒரு எலக்ட்ரானிக் கம்பெனி, க்ரோத் நல்லாயிருக்கும் அப்படின்னு தான் வாங்கினேன். டிவிடெண்டாக இது வரைக்கும் எட்டு ரூபா வாங்கியிருக்கேன். ஆக்சுவலாக இந்த கம்பெனி இப்போ கொஞ்சம் ரீசெண்டாக நிறைய இஷ்யூ போய்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. மேபி அதனால் கூட மார்க்கெட் வேல்யூ இறங்கி இருக்கலாம். பட் நான் விற்க போகிறதெல்லாம் இல்லைங்க, வெயிட் பண்ணுவேன். என்னைக்கு மேலே வருதோ வெயிட் பண்ணி ஒரு சின்ன லாபமாவது பார்த்துட்டு தான் நான் இந்த ஷேரை விற்பேன். அடுத்தது ஓஎன்ஜிசி. இதோட ஆவரேஜ் ப்ரைஸு நான் வாங்கினது இரநூத்தி எழுபத்தி மூணு. இன்றைக்கி அதோட மார்க்கெட் வேல்யூ இரநூத்தி இருபத்தி ஆறு புள்ளி ஏழு. இது வரைக்கும் எனக்கு டிவிடெண்டாக மட்டுமே நூற்றி அறுபது ரூபா வந்திருக்கு. என்னுடைய Portfolio வில் ஓரளவுக்கு டிவிடெண்ட் கொடுக்குற ஸ்டாக்கும் இருக்குது. அந்த அடிப்படையில் தான் இதில் அடிக்கடி டிவிடெண்ட் கொடுப்பாங்க அப்படிங்கிறதுக்காக தான் நான் இந்த ஷேரை வாங்கி ஹோல்ட் பண்ணியிருக்கேன். என்னோட Portfolio வில் இருக்கிற முதல் பத்து ஷேரோட டீட்டெயிலை இந்த வீடியோவில் போட்டுட்டேன். மீதி இருபது ஷேரோட வேல்யூ அடுத்தடுத்த வீடியோவில் வரும். என்றும் அன்புடன் உங்கள் எம் கே. நன்றி, வணக்கம்.